One Stop நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையுமே One Stop Tamil சேனலுக்கு welcome பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை ஸ்பெஷலாக இந்த திருவாதிரை களி பண்ணுவாங்க. அந்த திருவாதிரை களியை தான் பார்க்க போகிறோம். கூடவே திருவாதிரை கூட்டு எப்படி பண்ணுறோன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாக இந்த திருவாதிரை களியை நிறைய பேர் வந்து பச்சரிசியை யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் கருப்பு கவுனி அரிசி யூஸ் பண்ணி தான் இந்த திருவாதிரை களியை பண்ணியிருக்கிறோம். ஒரு கப் அளவு கருப்பு கவுனியை தண்ணியை வாஷ் பண்ணி ஒரு பேனில் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அரிசியை வறுக்கும் போது இதோடைய கலர் வந்து பிளாக் அண்ட் ரெட் கலரில் இருக்கிறதுனால வறுபட்டுச்சா என்ன அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. அதனால ஹை ஃப்ளேமில் வைக்காமல் சிம்மில் வச்சே நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கவுனி அரிசி நல்லா வறுபட்டாச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அதே பேனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன். அந்த பாசி பருப்பையும் நல்ல பொன்னிறமாக மாறுறது வரைக்கும் நல்லா வறுத்து எடுக்கணும். வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். நம்முடைய கருப்பு கவுனி பாசி பருப்பு ரெண்டும் நல்லா வறுபட்டாச்சு. இதை ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சிடலாம். அடுத்து இந்த திருவாதிரை களி பண்ணுறதுக்கு தேவையான இனிப்பு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நாம் வெல்லம் எடுத்துருக்குறோம். ரெண்டு டம்ளர் வெல்லத்துக்கு ஏழு டம்ளர் தண்ணி விட்டு இதை நம்ம ஹீட் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த வெல்லத்தில் கொஞ்சம் அழுக்கு இருக்கும், அதை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக தான் நம்ம ஹீட் பண்ணுறோம். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் அந்த கருப்பு கவுனி அரிசியும் பாசி பருப்பையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். பவுடர் பண்ணும்போது நல்லா நைஸாகலாம் அரையக்கூடாது. அந்த ரவை எப்படி இருக்குமோ அந்த கண்டிஷனில் தான் இந்த களிக்கு தேவையான மாவு இருக்கணும். அதனால் நீங்கள் அரைச்சதுக்கு அப்புறம் ஒரு சல்லடையில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நைஸாக பவுடர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த களி வந்து ரொம்பவே மாவு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கணும். அடுத்து ஒரு பேனில் நம்ம ஏற்கனவே இனிப்புக்காக வெல்லத்தை வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த ஹீட் பண்ண வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி இதில் விட்டுடலாம். நம்ம இதில் கருப்பு கவுனி அரிசி யூஸ் பண்ணியிருக்கனால ரெண்டு டம்ளர் வெல்லத்துக்கு ஏழு டம்ளர் தண்ணி வச்சு நம்ம இதை யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதே பச்சரிசி யூஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ரெண்டு டம்ளர் வெல்லத்துக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி போதுமானது. இதில் தேவையான அளவு தேங்காய் துருவல், இதில் வந்து ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெண்டையும் கொஞ்சமாக ஹீட் ஆகிறதுக்காக விட்டுடலாம். இது கொஞ்சம் சூடானதுமே நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற கருப்பு கவுனி அரிசி இதில் ஆட் பண்ணிடலாம். நார்மலாக இந்த திருவாதிரை களி வந்து பச்சரிசியில் பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து கருப்பு கவுனி அரிசியில் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இந்த கருப்பு கவுனி அரிசிங்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகளெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் நிறைய சத்துக்கள் இருக்கனால தான் நான் இந்த கருப்பு கவுனி அரிசியை இந்த களி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பச்சரிசியில் கூட இந்த களியை பண்ணலாம். இதை நம்ம கிளறிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சமாக தண்ணி வற்றி எப்படி ஆகுது பாருங்கள்.
ஒரு டம்ளர் அரிசிக்கே எவ்வளவு களி வந்திருக்கு பாருங்கள். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக பச்சரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி போதுமானது. ஆனால் இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்குங்கிறதுக்காக ஏழு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு நெய்யிலெல்லாம் ஃப்ரை பண்ணி போடணும் அப்படி கிடையாது, இப்படியே நம்ம தூணா போதும். கூடவே காஞ்ச முந்திரி அதையும் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த களி பண்ணும்போது கொஞ்சமாக கவனமாக இருக்கணும். ஏன்னா இதில் வந்து பபுள்ஸ் வந்து மேலே தெறிக்கும், அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. கடைசியாக மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் வந்து நிறைய ஆட் பண்ண மாட்டாங்க, ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் தான் ஆட் பண்ணுவாங்க. விட்ட நெய் வந்து எல்லா இடத்துலையுமே ஒன்றா ஜாயிண்ட் ஆகிறதுக்காக கொஞ்ச நேரம் நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு குறிப்பிட்ட கண்டிஷனில் இந்த களி வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே இருக்கும். அதுதான் கரெக்டான கண்டிஷன். அந்த டைமில் தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம அதிகமாக வெள்ளை அரிசியை யூஸ் பண்ணி தான் அதிகமான உணவுப் பொருட்களை ரெடி பண்ணுறோம். காலையில் இட்லி தோசையிலிருந்து சோறு வரைக்குமே நம்ம வெள்ளை அரிசி தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த கருப்பு கவுனியில் சொல்ல முடியாத அளவுக்கு சத்துக்கள் நிறையவே இருக்குது. தினமும் ஒரு வேளையாவது இந்த கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து நார்ச்சத்துக்கள், விட்டமின்கள், வெள்ளை அரிசியில் இல்லாத அளவுக்கு புரதச்சத்துக்கள், நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இதை நீங்கள் ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கண்டிப்பாக மறக்காமல் இந்த களியை பண்ணி கொடுங்க. இது திருவாதிரைக்கு மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. நார்மல் டைமில் கூட நீங்கள் இந்த களியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்பவே ஆரோக்கியமானது. அடுத்து திருவாதிரை ஸ்பெஷலாக நம்ம பார்க்க போகிறது திருவாதிரை கூட்டு. இது வந்து இந்த திருநெல்வேலி சைட்லலாம் திருவாதிரை களி மட்டும்தான் பண்ணுவாங்க. ஆனால் கோயம்புத்தூர் சைடில், மதுரை சைடெல்லாம் இந்த திருவாதிரை கூட்டும் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிறோம். இந்த திருவாதிரை கூட்டோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, கொடியில் படர்ந்த ஏழு வகையான காய்கறிகளை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வெள்ளை பூசணி, தடியங்காய், புடலங்காய், சவ் சவ், பூசணிக்காய் அப்படின்ட்டு ஏழு வகையான காய்கறிகள் யூஸ் பண்ணுவாங்க. இதை எல்லாத்தையும் முதல்ல தண்ணியில் வேக விட்டுறணும். இன்னொரு பக்கம் கால் கப் அளவு ப பருப்புக்கு கூட கொஞ்சமாக பச்சை பட்டாணி சேர்த்து வேக வச்சுருக்கிறோம். அடுத்து ஒரு வாணலியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுந்து, ரெண்டு டீஸ்பூன் முழு மல்லி, காரத்துக்கு தேவையான அளவு, அதாவது நான் வந்து ஆறு வரமிளகாய் சேர்த்து ஒரு வாணலியில் வறுத்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக, அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து வறுத்த எல்லா பொருட்களையும் நம்ம சூடு ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த பவுடர் பண்ண பொருட்களுக்கு கூடவே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் நான் எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து தண்ணி விட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இங்கே நம்ம காய்கறிகள் வேக வச்சுருக்கிறோம். காயெல்லாம் ஓரளவு வெந்ததுமே அதில் கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கிறோம். கூடவே புளிக்கரைசல் புளிக்கரைசல் வந்து ஒரு லெமன் அளவில் பாதி அளவு தான் நம்ம கரைச்சி அதை வந்து இந்த காய்கறிகள் கூட ஆட் பண்ணணும். புளிக்கரைசல் விட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்ச மசாலாவோட எல்லா டேஸ்ட்டும் வந்து இந்த காய்கறியில் இறங்குறதுக்காக கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே குக் பண்ணலாம். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருந்தோம், அதை இதில் ஆட் பண்ண போகிறோம். இதை ஆட் பண்ணும்போது கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் திக்கான கண்டிஷனுக்கு வந்துடும். தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் திக்கான கண்டிஷன் வந்ததுமே நம்ம கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் வெல்லம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒன்றா கிளறி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கூட்டுக்கு நம்ம தாளித்து விட போகிறோம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அதில் கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு பொட்டினதுமே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம தாளித்த இந்த கருவேப்பிலையும் எண்ணெயுமே இந்த கூட்டில் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப மணமாக இருக்கும். இதில் வந்து நம்ம தண்ணி காய் தான் எல்லாமே சேர்த்துருக்கோம், அதனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ஒரு கூட்டுமே எல்லா காய்கறிகளும் இதில் சேர்ந்துருக்குது. ஸ்லிம் ஆகணும்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் இந்த கூட்டை அடிக்கடி உங்கள் வீட்டில் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து தண்ணி காய் தான் எல்லாமே சேர்ந்துருக்குது. இதில் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பருப்பு சேர்க்கணும்னு நினைக்கிறவங்களும் பருப்பும் எடுத்துக்கலாம். இது திருவாதிரைக்கு தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. எந்த நாட்கள்லையும் நமக்கு இந்த காயெல்லாம் நிறைய கிடைக்கிற டைமில் நீங்கள் இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த திருவாதிரைக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் திருவாதிரை கூட்டு அண்டு களி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.